Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ராகி உப்புமா தாங்க பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே தோசை, ராகி தோசை, ராகி களி இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உப்புமா ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். உப்புமாக்கு தேங்காய் தண்ணி சட்னி தான் அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு திருகின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், நமக்கு சட்னிக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எப்பயும் சட்னி அரைக்கிற மாதிரியே தான் அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பாருங்கள், ஜாரில் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சட்னியில் ஊற்றிக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் தண்ணி சட்னிக்கு இந்த மாதிரி வெங்காயம் தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வந்தோடனே சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சட்னி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சட்னி பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்கணும். தண்ணி சட்னி, தேங்காய் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ உப்புமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பாதி அளவு வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்க வேண்டாம், பாதி அளவு வதங்கினா போதும்.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை வந்து சேர்த்ததை நான் வீடியோ வந்து ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் ரவை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ராகி மாவு எடுத்துக்கலாம். நல்லா இதையும் அதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். டம்ளர் எதில் வேணாலும் நம்ம அளந்துக்கலாம். இதோட உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப், ஒரு கப் ரவை, ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உடனே கட்டி பிடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கெட்டியாகி வந்துடும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த டைமில் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு உப்புமா வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சட்னி ஊற்றிட்டு நல்லா தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதோட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.